அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கின்ற ச. தமிழ்செல்வன் அவர்களுடைய கதை வார்த்தை. இந்த கதை எதை பற்றின அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கும் பொழுது ஒரு உல்லாச பயணம் போகிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். ட்ரெயின்லேயே போகாத ஒரு குழந்தை நம்ம ட்ரெயினில் போகிறோம் அப்படிங்கும்போது தெரிஞ்சதுன்னா ஒரு 10-20 நாளுக்கு அவன் கனவு ஃபுல்லாக ட்ரெயினில் தான் வரும். ஒரே ட்ரெயின் சத்தமாக தான் கேட்கும். கடலை பார்க்காத ஒரு குழந்தை முதல் முதலாக கடலை பார்க்க போகிறோம் அப்படின்னா அதில் கால் நனைச்சி விளையாடுறதும் அலை துரத்துறதுமா அவன் கனவு ஃபுல்லாக அதுதான் இருக்கும். அப்படி அந்த சின்ன வயசில் பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் பஞ்சமே இருக்காது. அதுதான் வாழ்க்கையில் மிக சுவாரஸ்யத்தை கொடுக்கக்கூடிய விஷயமும் கூட. அப்படி சோழையப்பன் அப்படிங்கிற ஒரு குழந்தையோட பள்ளிக்கூடத்தில் உல்லாச பயணம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. போகிறோன்னு தெரிஞ்ச உடனே எங்கே போகிறோம் என்ன பார்க்குறோன்னு எல்லாத்தையும் தொலைச்சி எடுத்துட்றான் வாத்தியாரை. அது உல்லாச பயணம் போகிறதுக்கு கட்டணம் கட்டணும். அந்த கட்டணம் கட்ட முடியாத ஒரு சூழல். அதுக்காக எவ்வளவோ அலைஞ்சு பார்க்குறாங்க. இறுதியில் சோழையப்பன் உல்லாச பயணம் போனானா இல்லையா அப்படிங்கிறத அந்த சோழையப்பன் அப்படிங்கிற அந்த குழந்தையோட மனோநிலையிலிருந்து இந்த கதையை அவ்வளோ அற்புதமாக ஆசிரியர் எழுதியிருக்காரு. வாசிக்கும்போது இறுதியில் நாமளும் ஒரு சோழையப்பனாக மாறி ஏக்கத்தோட தான் கண்டிப்பாக இந்த கதையை வாசிப்போம். கதையுடைய பெயர் வார்த்தை. அநேகமாக எல்லாமே தயார் பண்ணியாச்சு. சோழையப்பனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், திருப்தியாகவும் இருக்குது. இருக்கிறதுலையே நல்லதா அந்த குண்டிக்கு நேராக கிளியாததா 2 டவுசரும் எல்லா சட்டப்பித்தான்னு இருக்கிற மாதிரி ஒரு சட்டையும் துவைச்சி மடித்து மடிப்பு நல்லா விழணும் அப்படிங்கிறக்காக ட்ரங்குக்கு பெட்டி அடியில் வச்சாச்சு. இதையெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பை வேணுமே, டிரைவர் மாமா வீட்டில் இருக்குல்ல அப்படின்னா டிரைவர் மாமா வீட்டில் இருந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் பையும் வாங்கிட்டு வந்து அதை தூசியெல்லாம் தட்டி ஈரத்துணியில் தொடச்சி அது இருக்கிற ஒட்டி இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கியாச்சு. இனி போகிறதுக்கு முன்னாடி நாள் இந்த பையை கொஞ்சம் எண்ணெயில் முக்கின துணியால் தொடச்சிட்டா போதும், சும்மா புதுசு மாதிரி ஆயிரும். அதில் அவனுக்கு கொஞ்சம் மனசு குறை தான். அப்படியே தோல் தொங்க போடுற மாதிரி பளபளன்னு ஒரு ஏர் பேக்கு டிரைவர் மாமா வீட்டில் இருக்குதான் செய்யுது. தூசி படாமல் இருக்க அதை ஒரு துணியில் சுற்றி வீட்டில் குறுக்கு விட்டத்தில் ஒரு கம்பியில் தொங்க விட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அதை அவர் தரல. இவ கேட்டு கூட பார்த்தா, சேச்சே அதை தரப்படாது, இன்னைக்கு உனக்கு கொடுத்தோம்னா நாளைக்கு ஆள் ஆளுக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நீ சும்மா இதவே கொண்டு போ அப்படின்னு சொல்லி பரன் மேலே தேடி எடுத்து இந்த பைய கொடுத்துட்டாரு.
அதில் அவனுக்கு அவர் மேலே கொஞ்சம் வருத்தம் தான். இந்த பையன் கொடுத்தது லேசாக அழுக கூட வந்துச்சு. அப்புறம் ஒரு பழைய மண்டையடி தைல பாட்டில் நல்லா கழுவி தொடச்சி துப்புரவு பண்ணிட்டான். அது எதுக்குன்னா தேங்காய் எண்ணெய் கொண்டு போக. எண்ணெய் தேய்க்கலினா அவனுக்கு மேலெல்லாம் சொங்கு வந்து போய் சொறி சொறியாக தெரியும். அதுதான் கண்ணாடியும் சீப்பும் போகிற இடத்துல இவனுக்கு தர்றதா 7th B Marisamy உறுதி கொடுத்துட்டான். அது போதும். கணக்கு வாத்தியார் வீட்டுக்கு போய் நியூஸ் பேப்பர் 3 வாங்கிட்டு வந்துட்டான். கட்டுச்சோறு கட்டுறதுக்கு 6 பொட்டணம் போடணுமில்ல, 2 நாளைக்கு வேணும்ல. இந்த பையி 6 பொட்டணம், சட்டை, டவுசரு இதெல்லாம் வைக்கிறதுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு சந்தேகம் அவனுக்கு வந்துட்டே இருந்தது. 10 தடவையாவது ஆத்தா கிட்ட கேட்டுட்டான். ஆத்தா, இந்த பையில பொட்டணம், டவுசரு, சட்டெல்லாம் வைக்கிறதுக்கு போதுமா இருக்குமா? ஏப்பா இதுல வைக்கலாம்ல, எம்புடிச்சாமா அப்படின்னு அம்மா உறுதியா சொல்லிட்டே இருந்தா. இப்போ 4-5 தரமா காலேஜ் படிச்சுட்டு சும்மா இருக்கிற முருகேசனை வீட்டுக்கு நடையா நடந்துகிட்டு இருக்கா. ஏன்னா அந்த அண்ணங்கிட்ட தான் கூலிங் கிளாஸ் இருக்கு. அதுக்கு தான் தாரேன்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் கையில வாங்குற வரைக்கும் மனசு நிக்குமா? இந்த தடவை போகல, ஏல சத்தியமா தாரேன்பா, போற அன்னைக்கு காலையில வேணும்னா வாங்கிக்கோ அப்படின்னு இவன் தலையில அடிச்சு சொல்லிட்டாரு. ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு சோலைக்கு. முருகேசன்னா ரொம்ப நல்ல குணம். அப்பப்போ இவனுக்கு இங்கிலீஷு கணக்கெல்லாம் சொல்லி தர்றது அதுதான். அதுகிட்ட படிக்கிறதுனால இப்போ ஒவ்வொரு மாசமும் எல்லா பாடத்துல பாஸ் பண்றதோட பயபுல 6வது 7வது ரேங்கில் வந்துடுறான். இப்ப ரொம்ப முக்கியமா குருநாதனையே பீட் பண்ணிட்டானப்பா. டவுன்ல தீப்பெட்டி வேலைக்கு போன பிள்ளைகளை திருப்பி கொண்டு வந்து விடுற தீப்பெட்டி ஆபீஸ்கார் வர்ற வரைக்கும் சிம்னி விளக்கு முன்னாடி உட்காந்து காலை மடிச்சு வாகா உக்காந்துக்கிட்டு தெருப்பூரா கேட்குற மாதிரி சத்தம் போட்டு ஒவ்வொரு பாடமா படிக்கிற குரல் அவனோட குரல் இன்னும் கேட்கல. புஸ்தகம் மட்டும் விரிச்சு கிடந்தது. பார்வை எங்கேயோ நிலைச்சிருக்க, நினப்பு எங்கனவோ சுத்திக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல புத்தகத்தை மூடி வச்சுட்டு விளக்கையும் அணைச்சிட்டு வெளித்திண்டுல காத்தாட படுத்திருந்த ஐயா கிட்ட சேர்ந்து ஒட்டி படுத்துக்கிட்டான். ஆனாலும் அவனுக்கு தூக்கமே வரல. சார், கன்னியாகுமரியில வேற என்ன சார் இருக்கு? காந்தி மண்டபம் இருக்கு. அது மேல ஏறி நின்று பார்த்தா 3 கடலும் சங்கம் ஆகிறது தெரியும். மண்டபத்துக்குள்ள காந்தி நின்ன இடமும் ஒரு பீடை மாதிரி இருக்கும். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மாத்திரம் அது மேல ஒளி விழுகும். அது எப்படி சார் அன்னைக்கு மட்டும் விழுகு? அது அப்படித்தான்ல மோதி. சரி சரி, பாடத்தை கவனி, மிச்சமெல்லாம் நாளைக்கு. சோழையப்ப கண்ணை திறந்தபடியே கனவு கண்டுட்டு இருந்தா. பள்ளிக்கூடத்துல ஒரு வாரமா இதே பேச்சு தான்.
பல முறை திரும்ப திரும்ப பல பேர்கிட்ட இதே பேச்சு தான். கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், கொல்லம், புனலூர், குத்தாலம் அப்படின்னே தான். இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இடையில பாக்கி இருக்கு. எப்பா நினைச்சாலே சோலைக்கு எப்படியோ இருந்துச்சு. நாளை கழிச்சு இந்நேரம் உல்லாச பயணம். நாளை கழிச்சு சாயந்தரமே சாப்பிட்டு சாப்பாடு துணிமணியோட பள்ளிக்கூடத்துல போய் படுத்துக்கிடணும். 1 மணிக்குள்ள பஸ் வந்துடுமா. உடனே கிளம்பி அதிகாலை சூரிய உதயம் பார்க்க கன்னியாகுமரி போயிடுறோம். அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சுசீந்திரம் போயிட்டு திருவனந்தபுரம், அங்கே மிருகக்காட்சி சாலை, மீன் அருங்காட்சியகம், கோவளம், பத்மநாப சாமி கோயில், இப்படி எல்லாம் பார்க்குறோம். கோயிலுக்குள்ளே சட்டை போடாமல் தான் போகணுமா. அட சட்டை போடலைன்னா மேலே இருக்கிற சொங்கு சொரியெல்லாம் வெளியே தெரியுமே அப்படின்னு சோலைக்கு ஒரே கவலை. அதுக்கு என்ன, அந்த கோயிலுக்கு மட்டும் உள்ளே போகாமல் இருந்துட்டு போகிறதுன்னு அவனுக்கு அவனே சமாதானமும் சொல்லிக்கிட்டான். சோலை இதுவரை கடல் பார்த்ததே இல்லை. அதை நினைக்கும் போது அப்படியே கனவுலையே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஐயா கிட்ட 100 தடக்கா கேட்டிருப்பா. கையை விரிச்சு விரிச்சு காட்டி, கடல் இவ்வளோ பெருசா இருக்குமா ஐயா, இவ்வளோ பெருசா இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் கேரளாவில் எல்லாரும் மலையாளம் தான் பேசுவாங்களாமே, அங்கே யார்கிட்டயா பேச வேண்டினா என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு பல முறை மனசுக்குள்ள பல விதமாக இங்கிலீஷில் பேசி பார்த்துக்கிட்டேன். What is your name, what are you doing, my name is S Solaiyappan, 6th standard A, government high school, Mettupatti. My native place is K Sivanthiyapuram. It is a beautiful village. My father is a worker. இதை திருப்பி திருப்பி சொல்லி பார்த்துக்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் முருகேச அண்ணங்கிட்ட கேட்டு விசாரிச்சு, where is hotel, what price is this, எந்த பேரு சோலையப்பன் அப்படின்னு புது புது விஷயங்களை எல்லாம் மனசுல தயார் பண்ணிக்கிட்டா. அப்புறம் திடீர்னு கொண்டு போகிற சாமானெல்லாம் தயாராயிருச்சா அப்படின்னு மனசுல சரிபார்க்க ஆரம்பிச்சுட்டா. பல்பொடி தாளில் மடிச்சு வைக்கணும், மறந்துடக்கூடாது. ஐயா கிட்ட துண்டை வாங்கி வைக்கணும், அதை துவைச்சிடணும். நாளைக்கு சோறு கட்டுறதுக்கு இலை ஐயா வாங்கிட்டு வந்துடுவாரு. கட்டு சோத்தை நினைச்சாலே இப்போவே நாக்கில் எச்சி ஊறி கிளுகிளுப்பா இருக்குது. காலையில ஏறு வெயில்ல பள்ளிக்கூடத்திலிருந்து அவன் ஊரை நோக்கி லொங்கு லொங்குன்னு தலை தெறிக்க ஓடி வந்துட்டு இருந்தான் சோலை. முதல் பீரியடு தான் முடிஞ்சிருச்சு. வந்த உடனே கிளாஸ் டீச்சர் சொல்லிட்டாரு, இங்க பாரு, உல்லாச பயணத்துக்கு இன்னும் ரூபா கொடுக்காதவன் நல்லா எந்திரே. கொஞ்சம் பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அதில் நம்ம சோனையும் நிற்கிறா. இன்னைக்கு மத்தியானம் 1 மணிக்குள்ள எல்லாம் ரூபாவை பிகே சார்வாட்ட கொடுத்துடணும். அப்படி கொடுக்காதவன் சாயந்தரம் டூர் கிளம்பையில வர வேண்டியதில்லை. ரூபா கொடுக்காத மற்ற 7-8 பையன்கள் கூட நம்ம சோலையும் ஊரை பார்த்து சும்மா தலை தெறிக்க ஓடி வந்துட்டு இருந்தான். சோலை ஏற்கனவே 10 ரூபா கொடுத்துட்டான், இன்னும் 30 ரூபா தர வேண்டி இருந்துச்சு. ராத்திரி கிளம்புறதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கலான்னு ஐயா சொல்லியிருந்தாரு. சும்மா வேர்க்க விறுவிறுக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க லபோ திபோன்னு ஓடி வந்து அதோ அப்படின்னு கத்திட்டு வீட்டுப்படி ஏறுனா வீடு நாதாங்கி போட்டு பூட்டி இருக்கு. கதவை ஒரு எத்து எத்திட்டு தெருவில் இறங்கி ஓடுறான். செல்லைய நாய்க்கரோட ஓட பிஞ்சு களை எடுக்க ஆத்தா போயிருக்கிறதா முத்துப்பாட்டி சொன்னதும் விழுந்தடிச்சுக்கிட்டு ஓட பிஞ்சுக்கு ஓடுறான். இவன் ஓடி வர்றதை பார்த்ததும் ஆத்தா வேலையை விட்டுட்டு வேகமா வந்து, அட என்னையா பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்ட அப்படின்னு கேட்டா. ஆத்தால பார்த்தது அவனுக்கு வந்தது முன்னாடி அழுக ஒட்டச்சுக்கிட்டு வருது. ஆத்தா அலறவனை இழுத்து ஆதரவா அணைச்சிக்கிட்டு, அட ஏயா எதுக்கு அழுவுத அப்படின்னு கேட்டா. அழுதுகிட்டே விக்கி விக்கி மத்தியானத்துக்குள்ள உல்லாச பயணம் போக ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டா. ஆத்தா அவனை அணைச்சிக்கிட்டு முதுவை தடை கொடுத்தாடா, அதுக்காக அழுகாதையா ராசா, மத்தியானத்துக்குள்ள முதலாளி நாய்க்கிட்ட இருந்து ரூபாய் வாங்கிறேன்னு ஐயா சொல்லிட்டு போயிருக்காக, அழுவாதையா அப்படின்னு தேத்துனா. கொஞ்ச நேரத்துல அழுகாச்சு நிறுத்திட்டாலும் இப்பவே வந்து ரூபா வாங்கி கூடாத்தா, மதியத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு அணத்த ஆரம்பிச்சிட்டா. அவளை அது இதுன்னு சொல்லி பார்த்தா கேட்கல. வேக வேகமா களை எடுத்துட்டு அவளோட நிறைய வேகமா மத்தியானத்துக்குள்ளேயே முடிச்சுட்டு மகனோட கிளம்புறா முதலாளி நாய்க்கர் வீட்டுக்கு. அங்கதான் ஐயா கூலிக்கு நிற்கிறாரு. போன நேரத்துல சோலையோட ஐயாவும் இல்லை நாய்க்கரும் இல்லை. நெல்லரைக்கு வண்டியை போட்டு அவனை டவுனுக்கு அனுப்பியிருக்கிறதாவும் ரூபாய் விஷயமெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் நாய்க்கர்கிட்ட தான் கேட்கணும்னு நாய்க்கரம்மா சொன்னபோது ஆத்தாக்கு சேலையை பிடிச்சு பின்னாடி பின்னாடி நின்றுட்டு இருந்த சோலை மறுபடியும் விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் அலறதை பார்த்து நாய்க்கரம்மா இறக்கப்பட்டு அவனுக்கு குடிக்கிறக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுத்துச்சு. ஊடு திரும்பினது ஆத்தா தெரிஞ்ச ஊடுகள்லையெல்லாம் ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தா. அவ்வளோ பெரிய தொகை அவளால் எங்கிருந்து புரட்ட முடியும்? முடியல. வீட்டு வாசல்ல உக்காந்து உடஞ்சி சோலை அழ ஆரம்பிச்சிருந்தா. ஆத்தா தவியா தவிக்கிறா. இருந்தாலும் அவளால் என்ன செஞ்சிட முடியும்? நேரம் ஆக ஆக அவனுக்கு அழுக ரொம்ப அதிகமாகி, அதுவும் உல்லாச பயணம் போற பயல்களை அடே சோழ வள்ளியாடா அப்படின்னு கேட்டு போனது வெடிச்சு கதறி அழ ஆரம்பிச்சிட்டா. அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி தொண்டை கட்டி போய் கூட அப்படின்னு விசும்பிக்கிட்டே கிடக்கா. ஆத்தாளும் முதல்ல பலதை சொல்லி தேத்தி பார்த்துட்டு, ரசையா அழாதரையா, இங்கிற பாரு கண்ணெல்லாம் வீங்கி போச்சு பாரு, வேண்டாயா, நம்ம விசாக திருவிழாக்கு திருச்செந்தூர் போகலாம்ல, அழாதையா அப்படின்னு என்னென்னமோ சொல்லி தேத்தி பார்க்க முடியாம கொஞ்ச நேரத்துல அவளுக்கும் பையன் அழுவுறதை பார்த்து அழுக உடச்சிட்டு வந்துச்சு. அவனை இழுத்து பிடிச்சிக்கிட்டு வயிறோட கட்டிக்கிட்டு அவளும் விசும்பி விசும்பி சத்தம் இல்லாம அழ ஆரம்பிச்சிட்டா. சாப்பிடாமையே ரெண்டு பேர் ராத்திரி படுத்துட்டாங்க. தூங்குறவனை அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு அவ அழுதுகிட்டே இருக்கா. ராத்திரி வீட்டுக்கு வராம நாய்க்குமார் தெருமடத்திலேயே ஐயா படுத்துட்டாரு. எல்லா வேலையும் முடிச்ச பிறகு சாயந்தரமா இப்போ இவ்வளவுதான் இருக்கப்பா, இதை வச்சு சமாளிச்சுக்க, இன்னும் 2 நாள் கழித்து பார்ப்போம் அப்படின்னு முதலாளி நாயக்கர் அவங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் மட்டும் கொடுத்துருந்தாரு. இதில் பழைய பாக்கியை வேற ஞாபகப்படுத்தினார். வர்ற வழியில் சோழ அழுது புரள்றதை கேள்விப்பட்டு வீட்டுக்கு போகாமல் அப்படியே திரும்பி அவனும் பல பேர்கிட்ட கேட்டு பார்த்தான். எல்லாருமே கையை விரிச்சிட்டாங்க. இல்லைன்னா நாளைக்கு தரேன் அப்படின்றாங்க. எப்படி போய் சோலையோட மூஞ்சி பார்க்கறது அப்படின்னு மனம் வெதும்பி போய் அந்த மடத்தில் முடங்கி படுத்துக்கிட்டான். வயிறு பசிக்குது, ஆனால் இருந்தாலும் சோலையோட முகத்தை பார்க்குற தைரியத்தையும் அவனை பார்த்த பின்னாடி அவனை சமாதானமாக சொல்கிறதுக்கும் ஒரு வார்த்தையும் கண்டுபிடிச்ச பின்னாடி தான் அவன் ஐயா வீட்டுக்கு திரும்ப முடியும் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். ஒரு இல்லாதப்பட்ட குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு அந்த உல்லாச பயணம் எவ்வளவு மிகப்பெரிய கனவாக இருக்குது. அது நடக்கலை அப்படிங்கிறது எத்தனை வருடங்கள் அதுக்கு பின்னாடி எவ்வளவு தான் அந்த குழந்தை சம்பாரித்து ஒரு பெரிய ஆளானா கூட அது ஒரு வடு மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஆறாத காயம் மாதிரி தங்கிரும். இது பெரும்பாலான கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்த ஒரு நடுத்தரை வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்து இப்போ கடந்து வந்த நிறைய பேருடைய நினைவில் இது மாதிரியான காயங்கள் கட்டாயம் இருக்கும். அதை ரொம்ப அழகாக சோலையப்பன் கதாபாத்திரமாக இந்த கதையில் பார்த்தோம். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.